நமஸ்காரம், Rajesh Ravindran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கிறது மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய சிம்ம ராசிக்கான குரு பகவான் அதிசாரம் வர அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் ஏறக்குறைய எழுபத்தி நான்கு நாட்கள், செவன்டி ஃபோர் டேஸ் குரு பகவான் கடகராசியில அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க இருக்கின்றார். ஏன்னா கடகராசி வந்து குரு பகவானுக்கு உச்ச வீடு. உச்ச வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஜாதகத்துல ஒரு கிரகத்துக்கு ஏறக்குறைய நூத்துக்கு நூறு மார்க்குக்கு மேல நூத்தி ஐம்பது மார்க் கொடுக்க வேண்டிய இடம் தான் உச்ச வீடு. அப்பேற்பட்ட அந்த உச்ச வீட்டுல வந்து குரு பகவான் அதிசாரமா எழுபத்தி நாலு நாட்கள் சஞ்சாரம் பண்றாரு, சஞ்சரிக்கிறாரு அப்படின்னும் போது எண்ணற்ற மாற்றங்கள், எண்ணற்ற நன்மைகள் அதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு, காத்துக்கிட்டு இருக்காரு. இந்த எழுபத்தி நாலு நாள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதிரி புதிரியான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கூடவே இன்னொரு பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சிலர் கேட்கலாம், சார் அது வந்து பன்னெண்டாம் இடம் மறைவாச்சே எங்களுக்கு கடகராசி அப்படின்னாக்கா, எப்போ ஒரு கிரகம் வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஒரு வீட்டில் வந்து ஆட்சியோ உச்சமோ பெறுதுன்னு அப்படின்னும் போது அங்கே வந்து இந்த மறைவு நீச்சம் இதெல்லாம் கணக்கு கிடையாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மறைந்து அந்த உச்ச பலன்களை தான் அவங்க கொடுத்து ஆகணும். ஆனால் இதே உங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா சிம்மராசிக்கு அங்கே ஒரு விஷயம் என்னன்னாக்கா இது வந்து இந்த குரு பகவான் அதிசாரம் ஆதாயமா அபாயமா அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும் இங்கே இருக்குது. ஆத்துக்காரருக்கா ஆத்துக்காரமாவுக்கா அப்படின்றதும் ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ என்ன ஆதாயமா அபாயமா அப்படின்னாக்கா, ஆதாயன்றது நான் சொன்ன மாதிரி பணம் வந்து பல வழிகளிலும் வரும். நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, எப்படி எப்படியோ வரும். அது நீங்கள் சான்ஸே கிடையாது, நீங்கள் நினச்சே பார்த்துருக்க முடியாது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து பணம் வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டியிருக்கும், உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அபாயம் அப்படின்னாக்கா அது எப்படி வரும், ஏன் வரும் அப்படின்னாக்கா, உங்கள் சிம்மராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவும், எட்டு என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், மர்மஸ்தானம், மறைவு ஸ்தானம், மரணஸ்தானத்திற்கும் உரியவராக ஆகிறார். அந்த எட்டாம் இடம்ன்றது போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு பாதகமான மோசமான விளைவுகளை பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துக்கு உரிய குரு பகவான் குரு உச்சமாகிறார் அப்படின்னும் போது, அதுவும் அதிசாரமா வராரு அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐந்து குடையவர் அந்த போர்ட்ஃபோலியோ ஆதிபத்திய அந்த ஆதிபத்தியத்தை செய்யணும்னு போது உங்களுக்கு வந்து ஒரு தூக்கு தூக்குன்னு தூக்குவார். உங்களுக்கு எண்ணற்ற மாற்றங்களை, எண்ணற்ற நன்மைகளை இதெல்லாம் வந்து உங்களுக்கு செஞ்சிருவாரு. வீட்டில் பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதாவது வந்து ஏன்னா அவர் பார்க்கின்ற பார்வை பார்த்தீங்கன்னாக்கா நான்காம் இடம் சுகஸ்தானம், ஆறாம் இடம் வம்பு வழக்கு ரோக சத்துருஸ்தானம், எட்டு என்கின்ற நான் சொன்ன மாதிரி ஆயுள் ஸ்தானம், மர்மஸ்தானம், மறைவு ஸ்தானம், மரணஸ்தானம், இதெல்லாம் பார்த்துறாரு. ஆனா என்ன ஒண்ணு அப்படின்னாக்கா பெண்ணின் பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பெண்ணும் திண்மை உண்டாக பெறின். இது ஒரு திருக்குறளுங்க, இது ஐயன் திருவள்ளுவர் எழுதி வச்சுட்டு போனது. அதாவது வந்து பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பெண்ணும் திண்மை உண்டாக பெறின். இதனுடைய மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கற்பு என்கின்ற, அதாவது வாழ்க்கை நெறிமுறைகளிலே கற்பு என்கின்ற அந்த ஒரு உயர்ந்த உன்னதமான நிலை மட்டம், அந்த கற்பு என்கின்ற நெறிமுறை அது மட்டும் ஒரு பெண்ணுக்கு ஒரு மனைவிக்கு இருந்துருச்சு அப்படின்னாக்கா, மேலோங்கி காணப்பட்டது அப்படின்னாக்கா, அதை விட ஒரு மேலான விஷயமே, ஒரு உயர்ந்த விஷயமே, ஒரு உன்னதமான விஷயமே எதுவுமே கிடையாது. அந்த இடத்துல அந்த பெண் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாழும் கண்ணகியாகவே ஆகிறாள். அதனால எல்லா பெண்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கற்போட தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய சமய சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள், கிரக கோளாறுகள், காலகட்டங்கள், இதுதான் ஜாதகம்ன்றது. அதாவது வந்து ஒரு பொண்ணு வந்து நல்லவளா இருக்கிறதும் ஒரு கெட்டவளா ஆகிறதும் சந்தர்ப்ப சூழ்நிலையால ஒரு வழிக்கு விழுவுறதும் இந்த மாதிரி நடக்கிறதுக்குன்னா காரணம் என்ன? எந்த பொண்ணுமே வந்து மனசு வந்து ஒரு தப்பு பண்ணும், தான் தோன்றித்தனமா தெரியணும் அப்படின்ற மாதிரி இன்னொருத்தவங்க கூட போகணும், புருஷன் இருக்க இன்னொருத்தனை கண்டவனை விட்டு கொண்டவனை விட்டு கண்டவன் கூட போகணுன்ற மாதிரி நினைக்கிறதுனா கிடையாது. இது என்னன்னா ஜாதக கோளாறுகள், கிரக கோளாறுகள் இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துறது இந்த கால கட்டங்கள். இதுல உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குரு பகவான் அதிசாரம் அப்படின்னும் போது இந்த மாதிரி, ஏன்னா எட்டு குடையவர் அவன் அவர் ஆகிறதுனால இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் வர்றதுனால தான் ஐயன் திருவள்ளுவர் உங்களுக்கே இந்த குரு அதிசாரத்துக்கே ஏற்ற மாதிரி இந்த ஒரு திருக்குறளை போட்டு விட்டுருக்காரு, போட்டு தாக்கியிருக்காரு அப்படிதான் சொல்லணும். கூடவே மனைவியை பற்றி குறை சொல்பவன் தன்னையே வந்து இழிவுபடுத்திக் கொள்கிறான். எப்படிங்க? பொண்டாட்டியை குறை சொல்றவன், அதுவும் நாலு பேர்த்திட்ட போயிட்டு, அது நாலு செவுத்துக்குள்ள நடக்க வேண்டிய மேட்டரை ஒரு நாலு பேர்த்திட்ட போயிட்டு டிஸ்கஸ் பண்றவன் அவன் வந்து எப்படி, அவன் ஒரு ஆம்பளை தன்மையே இல்லை, ஒரு ஆண் பிள்ளைக்கான ஒரு அந்த ஒரு ஆண்மையே இல்லாதவன். எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாலு செவுத்துக்குள்ள நடக்க வேண்டியதை நாலு செவுத்துக்குள்ளேயே பேசி தீக்கணும். அது பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, புருஷனா இருந்தாலும் சரி. இதை விட்டு ஒரு பொண்டாட்டியும் போயிட்டு என் புருஷன் அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான் அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. நீயே பேசு, உனக்கு என்ன நடுவில் ஒரு மீடியேட்டரு, ஒரு இடைத்தரகர். இந்த இடைத்தரகர் வந்து தானே நாரதர் வேலை பார்த்து தானே கும்மி அடிச்சு தானே வந்து கடைசியில் வந்து பல குடும்பங்கள் வந்து கட்டாயி போய், உறவுகள் அருந்து போய், பிஞ்சு போய், தீஞ்சு போய், காஞ்சி போய், எல்லாம் முடிஞ்சு போய், கதம் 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 ஆகி குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிறதா அங்கே நிற்கிறதா, அப்பன் பக்கமா அப்பா ஆயி பக்கமா அப்பா அம்மா பக்கமான்றது தெரியாமல் போய், அப்போ அப்பனை பார்க்கறதுக்கு வந்து இந்த நாளில் வாரத்தில் இந்த நாளில் போய் பார்க்கலாம், இல்லை பாஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இன்னைக்கு போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரினா கோர்ட்டு கேஸ்னால் வந்து இந்த மாதிரினா போகிறது காரணம் என்னன்னா இந்த இடைத்தரகர்கள் தானே. அதனால எதுவாக இருந்தாலும் நீங்களே பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இடைத்தரகர்களே உங்களுக்கு தேவையில்லை. சிம் சிம்மராசி பார்த்தீங்க அப்படின்னாலே ஒரு நேர்மைக்கும் நீதிக்கும் நியாயத்துக்கும் பேர் போன ராசி அப்படின்னும் போது சிம்மராசியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சிம்ம ராசியாக இருந்தால் போதும். அப்பேற்பட்ட உங்களுக்கு நீங்கள் வந்து அடுத்தவங்க பிரச்சனைக்கே சார்ட் அவுட் பண்ணி, அடுத்தவங்க பிரச்சனைக்கே பஞ்சாயத்து பண்ணி, அடுத்தவங்க பிரச்சனையவே தீர்த்து வச்சு தீர்ப்பு சொல்ற இடத்துல இருக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு எதுக்கு சாமி இந்த வீண் தேவையில்லாத பொழப்பு? அடக்கமே பெண்ணுக்கு அழகு, ஆணுக்கு அறிவு. எப்படிங்க அடக்கம் அப்படின்றது? ஆணுக்கு அறிவு அணிகலன், பெண்ணுக்கு வந்து அழகு. அடக்கம் தான் அழகு. அப்படி இருக்கும்போது நீங்கள் தேவையில்லாத எதுக்குங்க நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து அதாவது இந்த காலகட்டம் இருக்கு பாருங்க, இந்த எழுபத்தி நாலு நாட்கள் பணம் வந்துங்க எப்படி வரும்னே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு உரியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையே அந்த ஸ்தானத்திற்கு உரியவர், அதுக்கு ஈக்குவலான அதுக்கு ஈக்குவலண்டான ஒரு ஸ்தானம் தான் வந்து பன்னெண்டாம் இடம். சயன சுகம் மோட்ச விரய ஸ்தானமாக இருந்தாலும் அது பார்த்தீங்கன்னாக்கா சில ஈக்குவேஷன் கால்குலேஷன் அந்த இடத்துல ஓடுது, ஐந்தாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும். அப்பேற்பட்டவர் என்ன ஐந்தாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் கால்குலேஷன் ஈக்குவேஷன் ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது உங்கள் கடகராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அதாவது நீங்கள் சிம்மராசி தான், இப்போ கடகராசிக்கு வர சனி கடகராசிக்கு வர குரு பகவான் அதிசாரமாக வர குரு பகவானுக்கு உங்களுடைய ஐந்தாம் இடம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆறாவது வீடாவது. அந்த ஆறாவது வீட்டுக்கு கடகராசி பார்த்தீங்கன்னாக்கா எட்டாவது வீடாவது. ஆறு எட்டு காம்பினேஷன். இந்த மாதிரி அதாவது வந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நேரத்தில் இருக்கிறதுனால இந்த அமைப்பு என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, அதாவது உங்களுக்கு சொத்து வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆத்தா அப்பன் சேர்த்து வச்ச சொத்து உங்களுக்கு அஞ்சு பைசா கிடையாது, சல்லி காசு கிடையாது, ஒரு குண்டுமணி மண்ணு கூட கிடையாது, குண்டுமணி நகையை சொல்ல குண்டுமணி மண்ணு கூட கிடையாது, ஒரு கிராம் மண்ணு கூட கிடையாது. புரியுதுங்களா? ஊரை விட்டு ஊர் வந்து பஞ்சம் முளைக்க வந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு டவுனில் வண்டி ஓடிட்டு இருக்குது, லைஃப் போயிட்டு இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் எப்படியோ ஒரு விதத்தில், அதாவது ஒன்று விட்ட குறையா வந்து விட்ட குறை தொட்ட குறையா வந்து அதை வந்து ஆத்தா வழி சொந்தமோ இல்லை அப்பா வழி தந்தை வழி சொந்தமோ இல்லை வந்து தாத்தா மூட்டை வழி சொந்தமோ இல்லை வந்து தாய் மாமா வழி சொந்தமோ ஏதோ ஒரு சொந்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து மண்டையை போடுற கண்டிஷனுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம வம்சாவளியில் இந்த வம்சாவளி இந்த பரம்பரையில் இவங்க வந்து இவங்க பேத்தி இந்த பொண்ணு அவ வந்து இருக்கணுமே. பேத்தினாக்கா யாரு? உங்க ஆத்தா அப்பனா இருக்கும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இன்னைக்கு வந்து நாற்பது வயசா இருக்கணும், இல்லை முப்பத்தெட்டு வயசா இருக்கும். உங்க ஆத்தா அப்பனுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு எழுபத்தெட்டு எண்பது வயசா இருக்கும். அதுக்கு மேலே அவருக்கு அந்த தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவருக்கு வந்து ஒரு தொண்ணூத்தொம்பது வயசா இருக்கணும். அவர் மண்டையை போடுற கண்டிஷன் வந்து ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இல்லை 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 அந்த காலத்தில் வந்து இவங்களுக்கு வந்தது வந்து இப்போ வந்து இவங்களை கொஞ்சம் கொடுக்கணும், நான் அவங்க தாத்தா மூட்டைன்னு நான் பண்ணணும். அவங்க தாத்தா மூட்டை உங்க தாத்தா மூட்டை வந்து டிக்கெட் வாங்கிட்டார், மேலே போயிட்டாரு. இப்போ இருக்கிறது ஆயி அப்பன் தான் இருக்காப்புல, அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்கள கூப்பிடுங்க செய்யுங்க அப்படின்னு ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு இரநூறு கிலோமீட்டரோ இல்லை வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டரோ எப்படிங்க எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு டிக்கெட்டு போட்டு இல்லை காரை அனுப்பி உங்களை கூப்பிட்றாங்க, இல்லை ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டு உங்களை கூப்பிட்றாங்க. நீங்கள் போறீங்க, அவங்கள போய் பார்க்குறீங்க, இந்தாப்பா உயில் அப்படின்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கையில் ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது சிம்பிளாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோடிகளில் பெறும். அந்த மாதிரி ஏன் அப்படின்னாக்கா குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல அதிசாரமாக வந்து இந்த பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏற்கனவே பஞ்சமா வாய்க்கும் வயிற்றுக்கும் பத்தலைன்னு ஓடிட்டு இருக்கிறது. அது வந்து சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருந்தா கூட வாய்க்கும் வயிற்றுக்கும் பத்தாம எப்பவுமே வந்து உன்ன புடி என்ன புடின்னு தான் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், சொல்லவே முடியாது. அந்த வந்து ஒரு அதாவது அதாவது ஏன் இது நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னாக்கா சிம்மராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனக்கென வாழாமல் பிறருக்கென வாழ்பவர்கள்.
அதாவது அடுத்தவன் மதிக்கணும், அடுத்தவன் நம்ம வந்து உயர்வாக பேசணும், அடுத்தவன் முன்னாடி நம்ம கௌரவமாக நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, சாப்பிட்றீங்க அப்படின்னாக்கா எப்பவுமே வந்து பில்லு நீங்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க. கையில் காசு இல்லை அப்படின்னா கூட வந்து நீங்கள் தான் கொடுப்பீங்க. அதுதான் உங்களுடைய கெத்து, உங்களுடைய மாசு. ஏன்னா சிம்மராசிக்காரங்க வந்து அது சிங்கம், சிங்கம் மாதிரி. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கூட இருக்கவங்க சொல்லுவாங்க, என்னப்பா நான் கொடுக்குறேன்ப்பா, நீயே கொடுத்துக்கிட்டு இருக்கீப்பா, அட கொடுப்பா பரவாயில்ல கொடுப்பா. அன்னைக்கு நிலமை பார்த்தீங்கன்னா உங்களோட சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு ரிசர்வ் ஃபண்டுன்னு ஒன்று வச்சிருப்பீங்க. அந்த ரிசர்வ் ஃபண்டை எடுத்து கூட, அதாவது அந்த செல்ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் கவருக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தனியாக வந்து ஒரு ஐநூறுரூவா வச்சிருப்பீங்க, இல்லை ஒரு நாலு புது நோட்டு வச்சிருப்பீங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபா வச்சிருப்பீங்க. இது செலவே பண்ணக்கூடாதுன்ட்டு, செலவே பண்ணக்கூடாதுன்னு வச்சிருக்கிற அமௌண்ட் வந்து என்னைக்கு நம்ம செலவே பண்ணாமல் இருந்தோம், அதை ஏதோ ஒரு நாள் செலவு பண்ணுறதுக்காக தானே நம்ம வந்து எடுத்து மறிச்சு இடிச்சு அந்த புது நோட்டை எடுத்து உள்ளே வைக்கிறதே. அந்த நோட்டை எடுத்து நீங்கள் டக்குன்னு எடுத்து அடிப்பீங்க. அந்த மாதிரி அதாவது நட்பை மதிக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரங்க, உறவுகளை மதிக்கக்கூடியவங்க சிம்மராசிக்காரங்க. அதே மாதிரி நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் உங்கள் சூழ்நிலை வந்து படு பாதாளத்தில் இருந்தாலும் டவுன்ல இருந்தால் கூட அதை விட்டு கொடுத்துக்காத அப்படி டாம்பிகமா, டாம்பிகம்னு சொல்ல முடியாது, அப்படி ஒரு கெத்தா, ஒரு கௌரவமா, ஒரு மாசா, அந்த மாதிரி இது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உங்களுக்கு தகும் சிம்மராசிக்கு மட்டும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தேடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நினைச்சு கூட பார்க்க முடியாத உங்களை தேடி வந்தா மாதிரி, அதாவது தேடி கண்டுபிடிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களை கண்டுபிடிச்சி தேடி ஒரு டாக்குமெண்ட்டை கையில் கொடுத்து ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே பெருமானம் இல்லை. ஒரு கோடின்றது நான் சிம்பிளாக ஒரு இல்லை லாஜிக்காக சொல்கிறேன் நான். லட்சங்களை தாண்டி கோடியில் ஆதாயங்கள் அடையக்கூடிய ஒரு நேரம் இந்த எழுபத்தி நான்கு நாட்கள். இந்த எழுபத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு வந்ததே. இந்த எழுபத்தி நாலு நாட்களில் பார்த்தீங்கன்னாக்கா லட்சத்துக்கே வேலை இல்லை, கோடி தான். நான் சும்மா ரேக்கி விடுறேன்னு நினைக்காதீங்க. ஆனால் அதே சமயம் எட்டாம் இடம் அப்படின்னும் போது நான் ஏற்கனவே சொன்ன அந்த குறள் மாதிரி பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பெண்ணும் திண்மை உண்டாக பெறின் அப்படின்ற மாதிரி மனதை அலைபாய வைக்கக்கூடிய நேரம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வரும். அதாவது நீங்க தப்பு பண்றீங்கன்னே நான் சொல்லலானே, தப்பு பண்றதுக்கான வாய்ப்பே சிம்மராசி சிம்மராசிக்கான ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு விட்டக்குறை தொட்டக்குறையா இது எப்படி இந்த சொத்து வந்து உங்க கைக்கு நீங்க எதிர்பார்க்காத விதத்துல எதிர்பாராத நேரத்துல நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத சமயத்துல வந்து உங்களை தேடி வந்ததோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் உங்களுக்கு வந்து உங்களுடைய உங்களுடைய கற்பு நெறிமுறைகளை சோதிக்கக்கூடிய, ஆட்டம் காணக்கூடிய, ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு இடத்துல அது வரும். அந்த மன சஞ்சலம் அப்படின்றது உங்களுக்குள்ள வந்து போகும். ஆனா உஷாரா இருந்துக்கோ சகோதரா, உஷாரா இருந்துக்கோ சகோதரி. அதாவது வந்து மன வலிமைக்கு பேர் போனவர்கள். ஏன்னா சந்திர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனோட வீட்டில் உங்க சிம்ம ராசியில் இருக்கிறனாலேயே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மன வலிமையை உங்களுக்கு சொல்ல சொல்லி முடியாது. ஆனால் அதே சமயம் நினச்சி நினச்சி ஓவராக திங்க் பண்ணி திங்க் பண்ணி மைண்டு வந்து எப்பவுமே ஒரு கன்ஃபியூஷன்ல, அதாவது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணலாமான்னு நினைக்கிற அளவுக்கு மைண்டு வந்து கொதிச்சு போய் கிடக்கிறதும் நீங்கள் தான் சிம்மராசிக்காரங்க தான். ஏன்னா ஓவர் திங்கிங் அந்த மாதிரினா அதெல்லாம் இல்லாமல் இந்த மைண்டு டிஸ்ட்ராக்ஷன்ஸ்னால் ஒரு வாய்ப்பு உண்டு.
உங்களுக்கு வாய்த்த கணவனை விட ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே போல சகோதரா, உனக்கு வாய்த்த அந்த மனைவியை விட ஒரு நல்ல மனைவி, கிளியோபாட்ரா ஜோன்ஸாக இருந்தாலும் சரி, ஐஸ்வர்யா ராயா இருந்தாலும் ஐஸ்வர்யா ராயா இருந்தாலும் சரி, உலக அழகி ஐஸ்வர்யா ராயா இருந்தாலும் சரி, வாய்க்கிறதுனா வாய்ப்பே கிடையாது. வாய்ச்சாலும் அவங்களுடைய அழகு தான் தூக்குமே தவிர குணநலன்கள், கேரக்டர் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அதனால் இது பார்த்தீங்கன்னாக்கா அழகு, அறிவு எல்லாமே சேர்ந்து வாய்ச்சது தான் உங்கள் மனைவி. அதே போல தான் மனைவிக்கு ஏற்ற கணவன். ஜாடிக்கு ஏற்ற மூடியாக இருக்கிறீங்க. இந்த மைண்ட் டிஸ்ட்ராக்ஷனுக்கு இடம் கொடுத்துடாதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. இது மட்டும் தான் நான் சொல்ல முடியும். மற்றபடி உங்களுக்கு அதிரி புதிரியான வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறக்கூடிய இடத்துல இந்த எழுபத்தி நாலு நாட்களில் குரு பகவான் அதிசாரத்தில் உங்களுக்கு ஒரு தூக்கு தூக்குது. அதுவே உங்களுக்கு ஆதாயம். சில அபாயங்கள் இந்த மாதிரி மைண்ட் டிஸ்ட்ராக்ஷனுக்கு உங்களுக்கு உண்டு. இதில் உஷாராக இருந்துக்கோ. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறதுக்கு நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.